அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் தொட்டதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய, நினைத்ததெல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய, நமது அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய, இன்னும் நமது வாழ்வை நாம் நினைப்பதை விட அல்லாஹ் மிகச்சிறப்பாக மாற்றித் தரக்கூடிய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அமல் செய்கிறதுன்னே குழப்பமாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஒரு சிறிய ஒரு திக்ராக இருக்கணும், அதை கொண்டு நாங்கள் கேட்டால் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கணும். ஏன்னா எங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது. அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரே ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க, போதுமானது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தினமும் இந்த திக்கரை மட்டும் 100 முறை நீங்கள் வழமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குறத விடவும் அல்லாஹ் சிறந்ததை உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட வாழ்க்கையில் அதிக அளவு ஓதியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ ஒரு மகத்தான ஒரு திக்ராக இருக்கும். இந்த திக்ருகளை எல்லாமே நம்ம கேட்குறோம், ஆனால் எந்த அளவு நம்மோட வாழ்க்கையில் அதை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நபி அவங்க வளமையாக செஞ்சுருக்காங்க, இன்னும் அதை பற்றிய ஏராளமான ஹதீஸ்கள் சிறப்பித்து கூறப்பட்டது இருக்குது அப்படின்னாலும் அதை நம்ம சாதாரணமாக கேட்டுட்டு கடந்து போயிடுறோம். அதையெல்லாம் நம்ம கையில் எடுத்து ஓத ஆரம்பித்தாதான் நம்மளோட வாழ்க்கையை அல்லாஹ் மிகச்சிறப்பாக மாற்றி தருவான். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வந்து பாருங்கள், உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் அல்லாஹ் தீர்த்துருவான். முதல்ல உங்களோட மனசுக்கு அல்லாஹ் ராகத்தை கொடுப்பான். நீங்கள் டென்ஷனே ஆக மாட்டீங்க எந்த விஷயத்துக்குமே. ஏன்னா இது என்னோட வாழ்க்கையிலையும் அற்புதங்களை ஏற்படுத்திட்டு வருது. நான் எல்லா நிலைகளிலும் இந்த திக்கரை தான் நான் ஓதுவேன். ஒழு செஞ்சால் ஓதுவேன், தொழுது முடித்தா ஓதுவேன், துவா கேட்டு முடித்தா நான் ஓதுவேன். இன்னும் எந்த ஒரு அமலை தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் எனக்கு இந்த ஒரு திக்கரை ஓதனா மட்டும்தான் எனக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிறைவான சக்தி மிகுந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் ரப்பனா துவாக்கள்லேயே மிகச்சிறந்த துவா அப்படின்னா அது இதுதான். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஒஃபில் ஆஹிரதி ஹசனத்தோ ஒகினா அதாபன்னார். இதனுடைய பொருள், எங்கள் ரப்பே, எங்களுக்கு இவ்வுலகிலும் அழகிய நன்மையையும் இன்னும் மறுமையில் அழகிய நன்மையையும் வழங்கி நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. இந்த ஒரு திக்கரை நம்ம ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்குமே நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை தூரமாக்குறான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி. இன்னும் அல்லாஹ் கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு அல்லாஹ் கொடுக்கறத விடவும், அல்லாஹ்வே சிறந்ததை நீ எதை வச்சிருக்கியோ அதில் எனக்கு சிறந்ததை எனக்கு தேர்ந்தெடுத்து கொடிய அல்லாஹ்னு கேட்கக்கூடிய துவா தான் இந்த துவா. எனவே நீங்கள் இந்த துவாவை மட்டும் நீங்கள் வழமையாக ஓதிட்டு வாங்க. நீங்கள் கேட்குற விஷயத்தில் அல்லாஹ் சிறந்ததை உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் எனக்கு சொந்த வீடு வேணும், எனக்கு சொந்த வாகனம் வேணும், எனக்கு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும், எனக்கு திருமணம் நடைபெறணும், எனக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் என்னுடைய நோய்கள் நீங்கணும், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணும், அல்லாஹ் எனக்கு நிறைய பணத்தை கொடுக்கணும், அதில் பரக்கத்தையும் கொடுக்கணும், இன்னும் நிறைய நகைகளை அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் இந்த உலகத்தில் அப்படின்னு நீங்கள் எந்த தேவையை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயம் தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் தினமும் 100 முறை வழமையாக ஓதிட்டு உங்களோட தேவைகள் குறித்து இன்னும் உங்களோட ஆசைகள் குறித்து நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை பற்றி அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுட்டு வாங்க. உங்ககிட்ட அதற்கான எந்த வசதியும் இல்லைனாலும், பணம் இல்லைனாலும், எதுவுமே இல்லைனாலும் அந்த காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு சில மாதங்களில் சில நாட்களில் அல்லாஹ் நடத்தி தருவான். ஏன்னா அல்லாஹ் குன் ஆகுகன்னு சொன்னால் அது ஆயிரும். நமக்கு தான் அது ஒரு பெரிய விஷயம், அல்லாஹுக்கு அது பெரிய விஷயமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட ஒவ்வொரு அமல்களையும் செய்யுங்க. இன்னும் எந்த அமலும் செய்யறதுக்கு எனக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரே ஒரு திக்ரு போதும். இன்ஷா அல்லாஹ் வளமையாக நீங்கள் திக்ரு செய்யுங்க, போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நாம் கேட்பதை விட சிறந்ததை அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் நரகத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுக்கக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு புதிய சேனலை நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் அதை பின் பண்ணுறேன். எல்லோருமே சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. அந்த சேனலில் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை பற்றின வீடியோ தான் வரும். நீங்கள் எதை பற்றி கேட்டாலும் சரி, அதற்கான விளக்கங்களும் அதற்கான வீடியோவும் அதில் தொடர்ந்து பதிவிடப்படும். எனவே உங்களோட கேள்விகள் சந்தேகங்களை அந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.